மணத்தக்காளி கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆற்றுறதுல மணத்தக்காளி கீரைக்கு ஈடு வேறு எதுவும் இல்லை. அதை சூப் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதோட கீரையை ஆஞ்சு தனியாக எடுத்துகிட்டு தண்டுகளை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அடுப்பில் தண்ணி ஊற்றி அதை அரைச்சதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு சாறு எடுத்து தனியாக ஆற வச்சிடணும். அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு பருப்பு, வெந்தயம், மிளகாய் போட்டு பொரிஞ்சோன்னே இடித்து வச்சுருக்க மிளகு, சீரகம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி, தக்காளி கலவையை ஊற்றி நுரக்கூட்ட விட வேண்டியது தான். நுரக்கூட்டி வந்த புளிக்கரைசலில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணியை ஊற்றிட்டு தேங்காய் பால், மல்லித்தழை, அருமையான சூப்பு தயார்.